உங்கள் யாவரையும் இந்த காணொலி காட்சியின் வாயிலாய் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவனாய் காணப்படுகிறேன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி காட்சியை நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுக்கு அறிமுகமானவர்கள் யாவருக்கும் இதை நீங்கள் ஃபார்வேர்ட் செய்ய வேண்டும் என்று சொல்லி பட்சமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலி காட்சியை பார்க்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நான் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். பிரியமானவர்களே, இதை பார்க்கிற பொழுது தயவு செய்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கமெண்ட் செக்ஷனிலே பதிவு செய்யுங்கள். பிரியமானவர்களே, இது எனக்கு என்னுடைய தேவ செய்திக்கு எனக்கு என்னை உற்சாகப்படுத்துவதாயும் அது எனக்கு பேர் உதவியாகவும் இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். உங்கள் யாவரையும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், பிரியமானவர்களே, தேவ செய்தியை வேதாகமத்தில் இருக்கிற தேவ செய்தி அதனுடைய தலைப்புகள் நாம் அறிந்திருக்கிறதாக ஒன்றாக இருக்கலாம். ஆனால் பாருங்க, அது சொல்லக்கூடிய அந்த செய்தி சற்றே நாம் அறிந்திராத ஒரு செய்தியாக கூட இருக்கலாம். எனவே நீங்கள் ஒவ்வொரு செய்தியையும் நீங்கள் உற்சாகத்தோடு கேட்கும்படி உங்களுடைய மனநிலை அந்த நிலைக்கு வர வேண்டும் என்று சொல்லி தேவனை நான் ஜெபித்து இந்த காணொலி காட்சியை நான் துவக்குகிறேன். பிரியமானவர்களே, இன்று உங்களிடத்திலே நான் பேச போகிறதான ஒரு தலைப்பு, ஏன் ஆபிரகாம் தேவ அழைப்பை உடனடியாக செயல்படுத்தவில்லை? தலைப்பு, ஏன் ஆபிரகாம் தேவ அழைப்பை உடனே செயல்படுத்தவில்லை? அவனுக்கு ஊரென்ற அந்த கல்தேய தேசத்திலே, அந்த ஊரென்ற பட்டணத்திலே இருக்கும் பொழுது தேவன் அவருக்கு தரிசனமாகி அவரிடத்திலே சொன்ன வார்த்தை என்ன என்று சொல்லி நாம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே பார்ப்போமானால், கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வதிப்பாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி அவரிடத்திலே சொன்னார். ஆனால் ஆபிரகாம் இந்த கானான் தேசத்திற்கு வருவதற்கு அவன் எடுத்துக்கொண்ட கால அளவு 25-30 வருடம் என்று ஆராய்ச்சியாளர்கள், தேவ வல்லுநர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். இவன் இந்த கல்தேயர் பட்டணத்திலே இருந்தான். இந்த கல்தேயர் பட்டணம் என்பது பாபிலோன் என்று சொல்லப்படுகிறது அந்த தேசம். அந்த தேசத்திலே இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இவனுடைய தகப்பன் தேராகு, அவன் ஒரு விக்கிரக ஆராதனையை செய்கிற ஒரு தகப்பன். ஆபிரகாமின் குடும்பம் அந்நிய தேவர்களை வணங்குகிறவர்கள் என்று சொல்லி நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த கல்தேய தேசம் என்று சொல்லுகிற இந்த பாபிலோன் தேசம்தான் இன்றைய நாட்களிலே இருக்கிற ஈராக் தேசம் என்பதை நாம் அறிவோம். இது மெசொப்பொத்தாமியா என்று சொல்லி அந்நாட்களிலே அழைக்கப்பட்டது. உலக வரலாற்றில் முதல் நாகரிகம் எங்கே தோன்றியது என்று சொன்னால் அது மெசொப்பொத்தாமியா என்கிறதான இந்த தேசத்தில் தான். பிரியமானவர்களே, யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் என்று சொல்லப்படுகிறான இரண்டு நதிகளுக்கிடையே தோன்றிய ஒரு நாகரிகம் தான் இந்த மெசொப்பொத்தாமியா நாகரிகம். அந்த இடத்திலே இருந்துதான் இந்த ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார்.
பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ஒரு வித்தியாசமானவர், ஒரு தேவன். ஏனென்றால் அவர் ஒருவர் தான் தேவன். சர்வ உலகத்திற்கும் அவர் ஒருவரே தேவன் என்பதை நமக்கு 10 கட்டளைகளிலே நானே உன் தேவனாகிய கர்த்தர், உன்னை அன்றி வேறு தேவர்கள் எனக்கு இருக்க வேண்டாம் என்று சொல்லி அதிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த கல்தேய பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம் என்று சொன்னால், இந்த தேசம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், உலகத்திலே முதல் முதல் விக்கிரக வழிபாடு இந்த தேசத்தில் தான் ஆரம்பித்தது. இந்த தேசத்து மக்கள் அநேக தெய்வங்களை வழிபட்டு வந்தார்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு தெய்வம், மரத்திற்கு ஒரு தெய்வம், மண்ணுக்கு ஒரு தெய்வம், விண்ணுக்கு ஒரு தெய்வம், பூமிக்கு ஒரு தெய்வம், இதுக்கு சந்திரனுக்கு ஒரு தெய்வம், சூரியனுக்கு ஒரு தெய்வம், எதற்கெடுத்தாலும் அதற்கு தெய்வங்களை உண்டு பண்ணி வணங்கி வந்த ஒரு ஜன கூட்டம் தான் இந்த கல்தேயர்கள். இங்கிருந்துதான் சிலை வழிபாடு உலகெங்கும் பரவி இருக்கிறது. இன்று ரோமன் கத்தோலிக்கிலே சிலைகளை வைத்து இருக்கிறார்களே, இந்த சிலைகளுக்கு ஆரம்பம் இந்த பாபிலோன் தேசம்தான். இந்த பாபிலோன் தேசமும் இந்த ரோமர் சாம்ராஜ்யத்திற்கு ஒரு காலத்திலே ஒரு தலைநகரமாக இருந்தது. இரண்டு தலைநகர், ஒன்று பாபிலோன், மற்றொன்று ரோம் என்று வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் இது. த நிம்ரோத் என்கிறதானே அந்த அரசன் மூலமாய்த்தான் இந்த சிலை வழிபாடுகள், விக்கிரக ஆராதனை பரவியது. அவன்தான் உலகத்திலே முதல் அரசன் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த காலத்திலே இந்த தேராக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த தேராகை பிள்ளைதான் ஆபிரகாம், நாகோர், ஆரான் என்று சொல்லுகிறார்கள். இந்த தேராகுவின் இடத்திலே தேவன் இப்படி ஒரு அழைப்பை ஆபிரகாமுக்கு கொடுத்த உடனே தன் தகப்பனிடத்திலே இதை சொல்லுகிறார். நோவாவின் தேவன் என்னை அழைத்து இப்படியாய் சொன்னார். நான் இப்பொழுது வாசித்தோமே, அப்படி சொன்னார் என்று அவன் தகப்பனிடத்திலே சொல்லுகிறார். இந்த தேராகு குடும்பத்தினர் அநேக தெய்வங்களை வழங்குவதனாலே இதுவும் ஒரு தெய்வம் என்று சொல்லி அவன் நினைத்திருக்க கூடும். இன்று கூட புறஜாதி மதத்தினர் நம்மை வெறுப்பதற்கு ஒரு காரணம், நாம் அவர்களைப் போல எல்லா தெய்வங்களையும் தெய்வங்கள் என்று சொல்லி நாம் வணங்குவதில்லை.
அப்படி இருப்போமானால் அவர்களும் ஆண்டவரை வழிபடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எத்தனையோ தெய்வங்களை நாம் வணங்குகிறோம், அப்படியே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் வணங்கிவிட்டு போவோம் என்று சொல்லி இருப்பார்கள். நாமும் நம்மளை அவர்கள் எதிர்பார்ப்பது எப்படி? எங்களைப் போல நீங்களே உங்கள் தெய்வங்களை வழிபடலாமே என்று சொல்லி. ஆனால் நமக்கு வேதம் என்ன சொல்லுகிறது? வானத்திலும் பூமியிலும் நம் கர்த்தராகிய தேவன் ஒருவரே நமக்கு தேவன், அவரை அன்றி வேறு தேவன் இல்லை. இங்கே என்ன வேறுபாடு வருகிறது? என்ன பிரச்சனை வருகிறது? நாம் சொல்லுகிறோம், இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தெய்வம், அவரை தவிர மற்றதெல்லாம் தெய்வம் இல்லை என்று சொல்லுகிறோம். அதனால்தான் அங்கே பிரச்சனை வருகிறது. அப்படியே இவன் நோவாவின் தேவன் என்னிடத்திலே சொன்னார் என்று சொல்லுகிற பொழுது அவன் அதை பொருட்டாக வாங்காமல் அவன் அதை ஏற்றுக்கொண்டான். அந்த கல்தேயர் கலாச்சாரத்திலே ஒரு வழக்கம் இருந்தது. அந்த வழக்கம் என்னென்று சொன்னால், தகப்பன் யார் அந்த குடும்பத்திலே மூத்தவர்களாகி வயதிலே முதிர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சொல்லுக்கு மற்றவர்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்கிறதான ஒரு கலாச்சார நிலை அந்த நாட்டிலே இருந்தது. அப்படித்தான் இவன் சொன்னவுடனே தகப்பன் பரவாயில்லை என்று சொல்லி இறந்து விட்டான். நாட்கள் சென்றது. வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். என்னவென்று வாசிக்கிறோம் என்று பார்த்தால், 11ஆம் அதிகாரத்திலே தேராகுடைய வம்ச வரலாறு என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. தேராகு ஆபிரகாம், நாகூர், ஆரோன் என்பவர்களை பெற்றான். ஆரோன் லோத்தை பெற்றான். ஆரான் ஜன்ம பூமியாகிய ஊர் என்னும் கல்தேயர் பட்டண தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மரிக்கும் முன்னே மரித்து போனான் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேராகுக்கு ஒரு பயம் வந்து விட்டது. என்னுடைய மகன் ஆபிரகாம் என்னிடத்திலே சொன்னானே, இந்த நோவாவின் தேவன் இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் அந்த கானான் தேசத்துக்கு போய் என்று சொன்னாரே, ஐயோ, நான் உயிரோடு இருக்கிற பொழுது என் மகன் ஆரான் இறந்து விட்டானே, ஏதோ நான் ஒரு தேவ குற்றம் செய்துவிட்டேன், தெய்வ குற்றம் செய்துவிட்டேன், ஓ, அதனாலே இந்த இடத்தை விட்டு நான் புறப்பட்டு போவோம் என்று சொல்லி தேராகுதான் இவர்களை அழைத்து கொண்டு போகிறான். தேராகு அழைத்து கொண்டு போகிறான். பிரியமானவர்களே, ஆபிரகாம் அழைத்துக் கொண்டு போகவில்லை. வேதம் நன்றாக சொல்கிறது, தேராகுதான் இவர்களை அழைத்துக் கொண்டு போகிறான். தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமினுடைய மனைவியும் தன் மருமகள் சாராயையும் அழைத்துக் கொண்டு அவளுடைய ஊர் என்ற கல்தேயர் பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான்.
இப்படியாய் அவர்கள் கானான் தேசத்தை நோக்கி வருகிறார்கள். வருகிற வழியில இந்த ஆரான் என்கிறதான இடம் அவர்களுக்கு தென்படுகிறது. இதுவும் ஒரு பசுமை நிறைந்த ஒரு ஆற்று படுகை. இது அவர்களுக்கு வாழ்வதற்கு போதுமான இடமாக நினைத்து இவன் அங்கே தங்கி விடுகிறான். அதற்கு பிறகு தேராகு இறந்து விடுகிறான். இப்பொழுது என்ன நிலைமை என்று சொன்னால், ஆபிரகாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமையிலே அந்த இடத்திலே இருக்கிறான். தகப்பன் இல்லை, தன்னுடைய சகோதரன் இல்லை. இப்பொழுது தான் எல்லாவற்றுக்கும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உடையவனாக அந்த இடத்திலே காணப்பட்ட உடனே அவன் அங்கிருந்து கானான் தேசத்துக்கு புறப்படுகிறான். அநேகருக்கு இந்த 11வது வசனத்தை வாசித்து விட்டு 12ஆம் அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது கர்த்தர் அபிராமை நோக்கி, அப்பொழுது ஆபிரகாம் என்று பெயர் இல்லை, அவனுக்கு அபிராம் என்றுதான் பெயர் இருந்தது. உன் தேசத்தையும் உன்னத்தையும் தகப்பன் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று சொல்லும் பொழுது சிலர் என்ன நினைக்கிறார்கள், ஆரானில் ஆபிரகாம் இருக்கும் பொழுதுதான் தேவன் அவருக்கு தரிசனமானார், அதற்கு பின்பு தேராகு மரித்து அந்த இடத்தில் மரித்து விட்டவன் உடனே திரும்பி கானான் தேசத்துக்குள்ளாக அவன் வருகிறான் என்று சொல்லுகிறார்கள். அது தவறு பிரியமானவர்களே. நமக்கு வேதாகமத்திலே இதற்கான பதில் வேதாகமத்திலே இருக்கிறது. நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தை எடுத்தோமானால் அங்கே ஸ்தேவானை கல்லெறிந்து கொள்வதற்கு ஒரு கூட்டம் அங்கே இருக்கிறது. அந்த கூட்டத்தின் மத்தியிலே பிரதான ஆசாரியனை நோக்கி அங்கே தேவன் திட்டவட்டமாக சொல்லுகிறான், இந்த ஆரானிலே இருப்பதற்கு முன்பாகவே ஊர் என்ற பட்டணத்தில் இருக்கும் போதே ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமானார் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே பார்த்தோம் என்றால் பிரதான ஸ்தேவான் சொல்லுகிறான், பிரதான ஆசாரியை நோக்கி இப்படி காரியம் இப்படி இருக்கிறது, சகோதரரே பிதாக்களே கேளுங்கள், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கும் முன்னே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார். மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கிற பொழுது, ஊர் என்ற பட்டணத்திலே இருக்கும் பொழுது, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார். அப்பொழுது அவன் கல்தேய தேசம் புறப்பட்டு காரானூரிலே வாசம் பண்ணினான். அவனுடைய தகப்பன் மரித்த பின்பு அவ்விடத்தை விட்டு நீங்கள் இப்பொழுது குடியிருக்கிற இந்த தேசத்திற்கு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, காரான் ஊர் அந்த ஊர் என்ற பட்டணத்தில் இவனுக்கு தரிசனம் கொடுத்து விட்டார் தேவன். ஆனால் அவனாலே அந்த உடனடியாக தேவனுடைய அழைப்பை ஏற்று அவன் கானான் தேசத்தோடு கூட கானான் தேசத்திற்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. தன் சகோதரன் இறந்துவிட்ட பிறகு தேராகு ஏதோ ஒரு தெய்வ குற்றம் செய்துவிட்டோம் என்கிற எண்ணத்திற்கு வருகிறான். அதற்கு பின்பு கானான் தேசத்தை நோக்கி நகர்க்கிறான். அவர் வருகிற வழியிலே இந்த ஆரான் என்கிற செழுமையான பகுதி கண்ணுக்கு தட்டுப்படுகிறது. அந்த பகுதியிலே தங்கிவிடுகிறார்கள். அதற்கு பின்பு தேராகு இறந்து விடுகிறான். அந்த தேராகு இறந்ததற்கு பிறகு ஆபிரகாம் கானானை நோக்கி நகர்கிறான். பிரியமானவர்களே, இதுதான் அந்த கால தாமதத்துக்கு காரணம். ஏறத்தாழ 30 வருடங்கள் கழித்து தான் அவன் தேவனுடைய திட்டத்திற்காய் அவன் கானான் தேசத்தை நோக்கி புறப்பட்டு வந்தான். பிரியமானவர்களே, கானான் தேசத்திற்குள் வந்தான். எனக்கு அன்பு பிரியமானவர்களே, ஏன் தேவன் ஆபிரகாமை தேர்ந்தெடுக்க வேண்டும்? தேவன் இந்த உலகத்திலே தன்னுடைய சித்தத்தை செய்வதற்கு ஒரு மனுஷனாகி இந்த ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவன் மூலமாய் ஒரு சந்ததியை உருவாக்கி அந்த சந்ததிக்கு இஸ்ரவேல் என்று சொல்லி இவன் வந்து இந்த கானான் தேசத்தை கொடுத்து அந்த சந்ததியிலே அந்த தேசத்திலே தேவன் மனிதனாக அவதரித்து தன்னுடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பினார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலருக்கு எபிரேயர்கள் சொல்லப்படுகிற இன்று இஸ்ரவேலர்களுக்கு முற்பிதா இந்த ஆபிரகாம் தான். பிரியமானவர்களே, நமக்கும் கூட ஆவிக்குரிய வகையிலே, மாம்சத்தால் அல்ல, ஆவிக்குரிய வகையிலே இவனும் இந்த ஆபிரகாம் தான் நமக்கும் ஆவிக்குரிய முற்பிதா. நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று சொல்லி இந்த நாட்களில் நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் பிறப்பால் இஸ்ரவேலர் எபிரேயர்களாக இல்லாமல் இருந்தாலும் உறவால், தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த உறவால் நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆபிரகாமை கொண்டுதான் தேவன் சந்ததியை படிப்படியாக உருவாக்கி வந்தார். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு, ஈசாக்குக்கு யாக்கோபு, யாக்கோபுக்கு 12, அந்த அப்படியே யோசேப்பு போன்ற 12 கோத்திரங்கள் எல்லாம் ஆண்டவர் தெரிந்து கொண்டு ஒரு பெரிய இஸ்ரவேல் சந்ததி உருவாக்கினார். பிரியமானவர்களே, அவர்களைத்தான் அவர்கள் எகிப்து தேசத்திலே அடிமையாக இருந்த பொழுது அவர்களை இந்த கானான் தேசத்திற்குள் அழைத்து வந்தார். நாம் ஒன்றை நன்கு புரிந்து கொள்வோம். தேவன் ஒரு சில காரியங்களை அதிக நாட்கள் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதிக்கிறார் என்பதை கூட நாம் ஒரு வசனத்தில் இருந்து நாம் பார்ப்போம். யாத்ராகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்திலே 29, 30 வசனங்களை வாசித்தால் கூட அங்கே தேவன் ஒரு காரியத்தை குறித்து நமக்கு சொல்லுகிறார். யாத்ராகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்களிலே, தேசம் பாழாய் போகாமலும் காட்டு மிருகங்கள் உனக்கு விரோதமாய் பெருகாமலும் இருக்கும்படி நான் அவர்களை ஒரே வருஷத்துக்குள் உன் முன் நின்று துரத்தி விடாமல் நீ விருத்தி அடைந்த தேசத்தை சுதந்திரத்துக் கொள்ளும் வரைக்கும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் முன்னின்று துரத்தி விடுவேன் என்று சொன்னார். அந்த இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளாக போனதுக்கு பிரகாரம் கூட பாருங்கள், ஒரு வருஷத்துக்குள்ளாக அவர் எல்லாவற்றையும் சுதந்திரிக்க முடியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாய் அவர்களை சுதந்திரிச்சார். ஒருவேளை ஆபிரகாமினுடைய அழைப்பு கூட அப்படி இருக்கலாம். தேவன் முதலாவது அதை அவன் தகப்பனுடைய உள்ளத்திலே தோன்ற வைத்தார். தன்னுடைய சொந்த சகோதரன், அதாவது தேராகனுடைய மூத்த மகன் ஆரோன் இறந்ததின் விளைவாக அவனுடைய தேராகனுடைய மனத்தை மாற்றினார். அவன் அப்படியாக கடந்து கானான் தேசத்தை நோக்கி வருகிற ஆரானுக்கு வருகிறான். இப்பொழுது ஆரானிலே தன் தந்தை மரித்து விடுகிறான். அதை உணர்ந்து கொண்டு இப்போ எல்லாவற்றையும் முடி எடுக்கிற முழு அதிகாரத்தையும் ஆபிரகாம் பெற்றதினாலே அவன் அப்படியே ஆண்டவருடைய அழைப்பாகிய அந்த அழைப்பை அவன் கானான் தேசத்திற்கு வந்து அதற்கு பின்பு அவன் அந்த சந்ததியை உருவாக்குவதிலே அவன் மூலமாய் உருவாயிற்று. பிரியமானவர்களே, இந்த ஆபிரகாம் ஒரு அந்நிய தேவர்களை வணங்குபவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லுகிறோம். இதற்கும் வேதத்திலே ஆதாரம் இருக்கிறது. யோசுவாவின் புஸ்தகத்தை நீங்கள் எடுப்போம் என்றால் 24ஆம் அதிகாரத்திலே நீங்கள் 2ஆம் வசனத்தை வாசிப்போமானால் அதில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசுவா சகல ஜனங்களையும் நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், பூர்வகாலத்தில் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்த போது அவர்கள் வேறு தேவர்களை சேவித்தார்கள் என்று சொல்லுகிறார். வேறு தேவர்களை, அதான் சொன்னேனே, கல்தேய தேசத்திலே அநேக தெய்வங்களை வழிபட்டார்கள், இவர்களும் தேவர்கள் என்று சொல்லுகிறார்களே. அப்ப அது இங்கே பன்மையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக தெய்வங்களை வணங்கிய தேராகினுடைய மகன் ஆபிரகாமை தான் தேவன் தன்னுடைய சந்ததிக்கு ஒரு முற்பிதாவாக தேவன் அழைத்தார். ஆபிரகாமை பற்றி பெருமையோடு கூட அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்திலே 4ஆம் அதிகாரம் முழுவதும் ஆபிரகாமை பற்றியே அவன் சொல்லுவதை நாம் அங்கே வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, அதனாலே நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனை ஆராதிப்பதற்கு, தேவனை தொழுது கொள்வதற்கு, தேவ ஊழியம் செய்வதற்கு நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வாழ்க்கைகள், நம்முடைய கடந்த கால வாழ்க்கை எல்லாவற்றையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டாம். அது எப்படியாக இருந்தாலும் தேவ சமூகத்திலே வருகிற பொழுது எல்லாம் எல்லாம் மாறி போகும். பிரியமானவர்களே, எல்லாம் மாறி போகும். கர்த்தருக்கு நாம் ஒப்பு கொடுத்தோமானால் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். அந்நிய தெய்வனை வணங்கிய ஆபிரகாம் கானான் தேசத்திற்குள்ளாக நுழைந்த பொழுது அவன் கர்த்தருக்கு பலி செலுத்தினான். பிரியமானவர்களே, அறியாத ஒன்றை அவன் அறியும்படி தேவன் செய்ததினாலே அவன் கர்த்தருக்கு பலி செலுத்தினான். அவனுடைய பெயர் அபிராம் என்று இருந்த பொழுது அநேக தவறுகளை செய்தான். தன் மனைவியை எகிப்து நாட்டிலே இருக்கிற பார்வோனிடத்திலே சகோதரி என்று சொல்லி அவன் போனால் பரவாயில்லை என்ற முடிவுக்கு தன் உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடந்து கொண்டான். ஆபிரகாம் என்று அவனுக்கு ஆண்டவர் தன் பெயரை மாற்றின பிறகு தேவன் அவனுக்கு தரிசனமானது. அதற்கப்புறம் அவன் செய்த எல்லா காரியங்களும் தேவனுக்கு பிரியமான காரியமாக இருந்தது. பிரியமானவர்களே, நாமும் கூட தேவனுக்கு ஏற்றுக்கொண்டு நாட்களிலே அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நம் வாழ்க்கையிலும் ஒரு சமாதான சந்தோஷத்தோடு கூட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு அநேகமாய் கிடைக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் அந்த தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையாக மாறும். ஆகவே எனக்கு அன்பு தேவ ஜனமே, இந்த செய்தியை நீங்கள் தவக்கு முழுவதுமாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் ஊழியத்தை உற்சாகப்படுத்துங்கள், என்னை பலப்படுத்துங்கள், உங்கள் ஜெபத்தினால் என்னை தாங்குங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானே தாமே உங்கள் அனைவரோடும் கூட என்னோடும் கூட என்றும் இருப்பாராக. ஆமீன், ஆமீன்.